முதல்ல மன்னிப்பு. ஆமென். அப்போ அந்த மன்னிப்பு, இந்த பூவிலிருந்து என்ன என்ன நம்ம கத்துக்கணும்? நாம மற்றவர்களை மன்னிக்க கூடியவர்களாக நாம் இருக்கணும். நம்ம மற்றவர்களை மன்னிக்கலன்னு சொன்னா கர்த்தர் நம்மளை மன்னிக்க மாட்டார் என்ற ஒரு பயமும் நடுக்கம் நமக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது பூ ரட்சிப்பு. அல்லேலூயா. இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லிட்டு அஹ், ஆண்டவர் சொன்னார். அந்த கள்வனை பார்த்து அந்த ரட்சிப்பை அந்த சகோதரன் பெற்றுக்கொண்டான். அப்ப அந்த சகோதரன் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு அவன் பரதீசுக்கு போவதற்கு காரணம் என்னவென்றால் அவன் உணர்வுள்ள ஒரு இருதயம், ஏ, உணர்வுள்ள ஒரு இருதயம் அவருக்கு இருந்தது. தன்னை தன்னை நாம குற்ற நாம நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம் என்பதை அவன் உணர்ந்தான். அடுத்து தாழ்மையாய் கேட்டான், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைத்தருளும் என்று தாழ்மையாய் கேட்டான். அது மட்டுமல்ல, ஏசாமி சொன்ன அந்த வார்த்தை, ஏ, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இவரை முற்றிலுமாக இந்த மனிதனை ரட்சிப்புள்ளாய் கொண்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் அந்த உணர்வுள்ள இருதயம் இருக்கிற பொழுது, தாழ்மை இருக்கிற பொழுது அன்பு பிள்ளைகளை நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென், அல்லேலூயா. அதே சமயத்தில் மற்றவருடைய வாழ்க்கை ஜீவியத்தை நாம் பார்க்கிற பொழுது அதுவே நம்மளை ரட்சிப்பு உள்ள கொண்டு வர முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூணாவது பூ அரவணைப்பு. அல்லேலூயா. மூணாவது பூ அரவணைப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதோ உன் தாய், அதோ உன் மகன் என்று சொல்லி ரொம்ப பொறுப்பாக ரெஸ்பான்சிபிலிட்டியை கர்த்தர் கொடுத்தார். தன்னை நேசித்த சீஷனிடத்தில் அந்த பொறுப்பை ஒப்பு கொடுக்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகினால இந்த இடத்துல நாம் அரவணைப்பை நாம் பார்க்கிறோம். அடுத்த பூ, நான்காவது பூவை பார்க்கிறோம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று தத்தளிப்புவை நாம் பார்க்கிறோம். தத்தளிப்பு. ஆமென், அல்லேலூயா. அப்ப நமக்காக கர்த்தர் கைவிடப்பட்ட நிலைமையில ஒரு தள்ளப்பட்ட ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் அவரை கைவிடவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென், அல்லேலூயா. ஒரு நொடி பொழுது உலக ஒட்டுமொத்த உலகத்தின் பாவங்களை தன் மேல் அவர் சுமந்து கொண்டபடியால் அந்த பாவத்தை பிதாவானவர் பார்க்க கூடாதபடி ஒரு நொடி தன் முகத்தை பிதாவானவர் மறைத்து கொண்டார். அப்படியானால் அந்த உறவை, அந்த ஒரு நொடி நம் பாவங்கள் பிதாவிடத்திலும் இயேசுவிடத்தில் இருந்த அந்த உறவை ஒரு நொடி என்ன பண்ணது, பார்க்க கூடாதபடி பிரித்ததை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் பாவம் தேவனுக்கும் நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிளவை கொண்டு வந்துவிடும் என்பதை நாம் உறுதியாய் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அடுத்து பூ, ஐந்தாவது, ஐந்தாவது பூ தவிப்பு. என்ன தவிப்பு? தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். தாகமாயிருக்கிறேன். தன் சரீரத்திலே கடைசி சொட்டு தண்ணீர் வரையில் எல்லாம் நமக்காக எல்லாவற்றையும் இழந்து விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூறு சதவீதம் அவர் மனுஷகுமாரன் இருந்தபடினால் அன்பு பிள்ளைகளே, அவர் தாகத்தோடு நாவு வறண்டு போயிருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு பக்கத்தில் நாம் பார்க்கிற பொழுது ஆத்துமாவை குறித்த தாகத்தோடு அவர் இருந்தார். எப்பொழுது என் மகன் வருவான் என்று இளையகுமாரனுக்காக தன் தகப்பன் ஏங்கினது போல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாகத்தோடு தாகத்தோடு நம்மை கூட ஆண்டவர் தாகத்தோடு பார்க்கிறார். எப்பொழுது இவன் மனம் திரும்புவான், எப்பொழுது இவன் மனம் திரும்புவான், எப்பொழுது எனக்கு பிரியமாய் வாழ்வான், எப்பொழுது நான் சொல்றபடி இவன் செய்வான், எப்பொழுது என் வழியில வாழ்வான், எப்பொழுது எனக்கு பிரியமா வாழ்வான் என்று கர்த்தர் ஒவ்வொரு ஆத்துமாவை குறித்தவர் தாகத்தோடு இருக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
இந்த தவிப்பை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவது. ஆறாவதாக முடிந்தது என்று சொல்லி அந்த அர்ப்பணிப்பை நாம் பார்க்கிறோம். அர்ப்பணிப்பு. அல்லேலூயா. எல்லாவற்றையும் நேர்த்தியாய் சரியாய் செம்மையாய் அங்கே செய்து முடித்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட அன்பு பிள்ளைகளே, இந்த விசுவாச வாழ்க்கையில நாமும் கூட எல்லாவற்றையும் சரியாய் நம்ம பிதாவுடைய சித்தத்தை நாம் செய்து முடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நாம் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஆமென். அல்லேலூயா. அவருடைய சொன்னது போல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடிச்சேன். ஆனா விசுவாசத்தை காத்துக்கணும். ஓட்டத்தை நீ முடிக்கும் போது உன் விசுவாசம் காத்துக்கொள்ளணும். உன் ஓட்டம் முடியும் போது, உன் ஜீவன் உன்னை விட்டு பிரியும் போது நீ உன் விசுவாசத்தை, உன் பரிசுத்தத்தை, ரட்சிச்சையும் ரட்சிப்பை நீ காத்துக்கொண்டு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, அப்பொழுதுதான் ஜீவகிரீடம் உனக்காக அங்க வைக்கப்பட்டிருக்கும். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல போராட்டத்தை நாம் போராடி முடிக்க வேண்டும். அதே போல கர்த்தர் கூட நல்ல போராட்டத்தை, அவருக்கு நிறைய பாடு வந்தது, எல்லாம் வந்தது. ஆனாலும் அவருக்கு ஒரே ஒரு நோக்கம், என் பிதாவின் சித்தத்தை நான் செய்யணும். ஆமென், ஆமென். அவர் காரி துப்புனாங்க, கன்னத்துல அரைஞ்சாங்க, மல்லுக்கட்டி நின்னாரா என்ன? மல்லுக்கட்டி நின்னாரா? காரி துப்புனாங்க, கண்ணை கட்ட அரைஞ்சாங்க. நீ என்ன தீர்க்கதரிசனம் சொல்லு பார்க்கலாம், உன்னை அடிச்சது யாரு சொல்லுன்னு பார்க்கலாம் சொன்னாங்க. என் அன்பு தேவ பிள்ளைய, அது எல்லாத்துக்கும் அவர் பதில் கொடுத்துட்டு இல்லை. அவரு நீ தேவனுடைய குமாரன் அந்த இறங்கி வா, ஜனங்களை ரட்சிக்குன்னு சொல்லி பரியாசம் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணி ஒண்ணும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் அவர் செய்து முடித்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆ, ஏழாவதாக நாம் பார்க்கிறோம் ஒப்புவிப்பு. ஒப்பு என் ஆவியை உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்புவித்ததை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஏழு விதமான பூக்கள், ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த சிலுவையிலே பூத்ததை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு தியானித்தோம். நிச்சயமாக இந்த சத்தியத்தை கேட்டு நிச்சயமாக இதை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக, உண்மையாகவே இயேசுடைய இந்த சிலுவை பாடுகளை நான் உணர்ந்தேன் என்று சொல்லக்கூடியவர்கள், இப்பொழுது தியானித்த காரியங்கள், இதன் மூலமாய் தேவன் வெளிப்படுத்தின காரியங்களை நாம் நிச்சயமாய் கற்றுக்கொண்டு அன்பு பிள்ளைகள் இதன்படி வாழ தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. என் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், என் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். என் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், என் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். எனக்காகவே ஆணிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார்.
எனக்காகவே அடிகள் பட்டார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார், என்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. அன்பு பிள்ளைகளே, ஏழு விதமான சிலுவையில் பூத்த பூக்களை நாம் தியானித்திருக்கிறோம். இத்தனை சத்தியத்தை நாம் கேட்டும் கூட நாம் இன்னும் மனம் திரும்பவில்லை என்றால் யார் நம்மை காப்பாற்ற முடியும்? இந்த சத்தியத்தை கேட்டும் கூட நாம் இன்னும் அவர் வழியில நடக்கவில்லை என்றால் யார் நம்மை மற்றவர்கள் காப்பாற்ற முடியும்? ஆகவே இந்த கல்வாரியின் அன்பை ஆண்டவர் நமக்கு மறுபடியுமாய் உணர்த்தியிருக்கிறாரே, பேசியிருக்கிறாரே, இதை உணர்ந்து நாம் இது முதல் கொண்டு நம்மை மறுரூபமாக்கி கொண்டு நம்முடைய பரிசுத்த ஜீவ பலியாக நாம் ஒப்புக் கொடுப்போமா?